வணக்கம். இப்போ SI ultimate social science question பார்க்க போறோம். அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எகிப்தியர்கள் பயிரிடப்பட்டவைகள் இல்லாதது. அப்போ எதெல்லாம் பயிரிடப்படலை அப்படின்னு பார்க்கணும். Okay, which is non cultivatable crops of Egypt. எகிப்தியர்களுக்கு அதை அவங்களுக்கு தெரியல, நெல் பயிரிடலாமா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. அப்போ அரிசி தான் அவங்க பயிரிடப்படலை, பயிரிடப்பட்டவைகள் அல்லாதது. கொஸ்டின் நல்லா படிக்கணும். அப்ப இல்லாதது அல்லாதது அப்படின்னா நெல், கோதுமையை அவங்க பயிரிட்டாங்க. காகித பணம் அவங்க உற்பத்தி பண்ணாங்க, ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அடுத்து பார்லி, கோதுமை, பார்லி இதெல்லாமே அவங்க உற்பத்தி பண்ணாங்க. அரிசியை தான் அவங்க உற்பத்தி பண்ணலை. ஓகேவா? அப்ப கொஸ்டின் நல்லா படிச்சு ஆன்சர் பண்ணுங்க. நெக்ஸ்ட், சுற்றுலா பயணிகளின் சொர்க்கம், ஹெவன் ஆஃப் டூரிஸ்ட். அதிகமா ஹெவன் ஆஃப் டூரிஸ்ட் எங்க? இப்ப நார்த் இந்தியால இருக்கக்கூடிய இமயமலை. இமயமலைக்கு தான் அதிகமா அங்க கோடை வாழிடங்கள், குளிர்தலங்கள், சுற்றுலா தலங்கள்லாம் அதிகமா இருக்கு. ஓகேவா? நைனிடால் இது எல்லாமே நிறைய இருக்கு, பாகல்கம் எல்லாம் நிறைய சொல்லலாம். அப்ப சுற்றுலா பயணிகளின் சொர்க்கம் என்று அழைக்கப்படும் மலை என்ன மலை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இமயமலை தான். இமயமலையில 3 மலை இருக்கு, ஹிமாச்சல், சிவாலி, ஹிமாத்ரி. அதுல என்னென்ன சுற்றுலா தலங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தெரியும். ஓகே, எகிப்தியர்களால் கண்டுபிடிக்கப்படாதது எது? Which is the following one non invented? கண்டுபிடிக்கப்படலை. எது கண்டுபிடிக்கப்படலைன்னா அவங்க பீங்கான் என்ற செராமிக்கை தான் கண்டுபிடிக்கல. பீங்கான் என்ற செராமிக்ஸ், பீங்கான் என்ற செராமிக்ஸ் தான் அவங்க கண்டுபிடிக்கல. எகிப்தியர்களால் கண்டுபிடிக்கப்படாதது. கண்ணாடியை கண்டுபிடிச்சாங்க, சூரிய கடிகாரம் கண்டுபிடிச்சாங்க, நீர் கடிகாரம் கண்டுபிடிச்சாங்க. அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சூரிய கடிகாரம், நீர் கடிகாரம்லாம் எகிப்தியர்கள் தான் கண்டுபிடிச்சாங்க. எதை கண்டுபிடிக்கப்படலை அப்படின்னு பார்த்தோம்னா பீங்கான். பீங்கானை தான் அவங்க யூஸ் பண்ணலை, கண்டுபிடிக்கப்படலை. தமிழ் மொழியில் முதல் முதலில் எந்த வரி வடிவத்தில் எழுதப்பட்டது? Which is the play of first form of script? Tamil script வந்து ஃபர்ஸ்ட் வடிவத்தில், first form of Tamil script அப்படின்னு சொல்லலாம். எந்த வடிவத்தில் கொண்டு வந்தாங்க அப்படின்னா சமஸ்கிருதம் கிடையாது, பாரசீகம் கிடையாது, அரபு கிடையாது, தமிழ் பிராமி வடிவம். தமிழ் பிராமி அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் பிராமி வடிவத்தில் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள் நிறைய கல்வெட்டெல்லாம் முன்னாடி வந்து மெகஸ்தினிஸோட நாட்குறிப்பு இதெல்லாம், அதுக்கப்புறம் நிறைய சந்திரகுப்தரின் கல்வெட்டு, முதலாம் சந்திரகுப்தரின் கல்வெட்டு, அசோகரின் கல்வெட்டு, பாறை தூண் கல்வெட்டு, இது எல்லாமே வந்து தமிழ் பிராமி வடிவத்துல தான் பொறிக்கப்பட்டது. அதனால தமிழ் எழுத்துக்கள் அக்காலத்தில் எந்த வடிவத்தில் பொறிக்கப்பட்டதுன்னா தமிழ் பிராமி வடிவத்தில் அப்படின்னு சொல்றாங்க.
Option D. உலகின் மிக ஆழமான கடாலடி எது, எங்க இருக்கு? கடாலடி உறிஞ்சி துளையின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டிராகன் ஹோல் அப்படின்னு சொல்லுவாங்க. டிராகன் ஹோல் அப்படின்னு தான், அதுதான் உலகின் மிக ஆழமான கடாலடி உறிஞ்சி துளை. மிக ஆழமான கடாலடி உறிஞ்சி துளை அப்படிங்கிறது டிராகன் ஹோல்ல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. விஜயநகர பேரரசுகளில் மாபெரும் அரசர். விஜயநகர பேரரசுல 4 வகையான அரசு இருக்கு. சங்கம, சாளுவ, துளுவ, ஆரவீடு. சங்கம, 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 சாளுவ, சாளுவ, துளுவ, துளுவ, ஆரவீடு அப்படின்னு சொல்லிட்டு 4 வம்சம் இருக்கு. சங்கம, சாளுவ, துளுவ, ஆரவீடு. அதுல கிருஷ்ணதேவராயர் அப்படிங்கிறவர் தான் துளுவ வம்சத்தை சேர்ந்தவர், மிகச்சிறந்த ஆட்சியாளர். இவர் 2 புத்தகத்தை எழுதுறாரு. ஆமுக்த மல்யதா, ஜாம்பாவதி கல்யாணம். ஜாம்பாவதி கல்யாணம் அப்படிங்கிறது சமஸ்கிருத நூல். ஜாம்பாவதி கல்யாணம், ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணுவாங்களே சமஸ்கிருதத்துல, ஜாம்பாவதி கல்யாணம் சமஸ்கிருத நூல். ஆமுக்த மல்யதா தெலுங்கு நூல். ஓகேவா? அப்ப விஜயநகர பேரரசில் மிக பெரும் அரசர், மாபெரும் அரசர் அப்படின்னா கிருஷ்ணதேவராயர். போர்ச்சுகீசியரால் கோவா எந்த ஆண்டு கைப்பற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1510. கோவாவை கைப்பற்றி போர்ச்சுகீசியர் அங்க வணிகத்தலத்தை அமைக்கிறாங்க 1510 அப்படின்னு சொல்றாங்க. 1510. வேதங்களுக்கு திரும்பவும், இதை யாரு சொன்னது அப்படின்னா who was the slogan given by go back to Vedas? Dayananda Saraswati சொல்றாரு. தயானந்த சரஸ்வதி வேதங்களுக்கு திரும்பவும் என்று சொன்னது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா Dayananda Saraswati. Go back to Vedas. கல்கத்தாவில் தட்சிணேஸ்வரம் என்னும் ஊரில் அர்ச்சராக பணிபுரிந்தவர் யார்? தட்சிணேஸ்வரம் கொல்கத்தால வெஸ்ட் பெங்கால்ல ஹெட் பிரிஸ்ட், அர்ச்சகர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெட் பிரிஸ்ட் வந்து அர்ச்சகர் சொல்லுவாங்க. தட்சிணேஸ்வரம் டெம்பிள் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர். ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் கல்கத்தாவில் வந்து அர்ச்சகராக பணியாற்றியவர். தட்சிணேஸ்வரம் கோவில்ல அர்ச்சகராக பணியாற்றியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஜீவன் என்பதே சிவன் என்று சொன்னது யாரு? ஜீவன் என்பதே சிவன் என்று சொன்னதை பார்த்தோம்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர். கல்கத்தாவில் வந்து தட்சிணேஸ்வரம் கோவில்ல அர்ச்சகரா பணிபுரிந்திருந்தவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அவர் ஜீவன் என்பதே சிவன், அவர் தான், அவங்க தான் உயிர் அப்படின்னு சொல்றாங்க. ஜீவன் is the Sivan, is a Sivan அப்படின்னு சொல்றாங்க. ராஞ்சியில் நடைபெற்ற கிளர்ச்சியில் பழங்குடியினரின் மிக முக்கியமானது எது? ராஞ்சியில வந்து யார் முக்கிய கிளர்ச்சி ஏற்படுத்தாங்க? எந்த பழங்குடி, எந்த ட்ரைப்ஸ் முக்கிய கிளர்ச்சி அப்படின்னா ராஞ்சியில வந்து முண்டா ட்ரைப் தான் முக்கிய கிளர்ச்சி ஏற்படுத்தியிருப்பாங்க. கோல் கிளர்ச்சி இதெல்லாம் வந்து பீகார் அந்த சைடு நடந்திருக்கும். அப்ப ராஞ்சியில பார்த்தோம் அப்படின்னா ஜார்க்கண்ட் ராஞ்சியில முண்டா கிளர்ச்சி தான் மிக முக்கிய கிளர்ச்சின்னு சொல்லுவாங்க. ஜார்க்கண்ட் ராஞ்சியில் முண்டா கிளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஹைப்சோ என்ற கிரேக்க சொல்லின் பொருள், ஹைப்சோ என்ற கிரேக்க சொல்லின் பொருள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உயரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹைப்சோ அப்படின்னா உயரம். What do you mean by the Greek word hypso? ஹைப்சோனா உயரம். உயரம் அப்படிங்கிறது ஹைப்சோ என்ற கிரேக்க சொல்லிருந்து பெறப்பட்டது, ஹைட் அப்படின்னு சொல்றாங்க. பாபர் இப்ராஹிம் லோடியை தோற்கடித்தது. இதுதான் பானிபட் 1526ல, 1526ல பானிபட் என்ற இடத்துல, பானிபட் என்ற இடத்துல பாபர் இப்ராஹிம் லோடியை தோற்கடித்தாரு. அதான் பானிபட் போர் அப்படின்னு சொல்லுவாங்க. பானிபட் போர், பாபர் இப்ராஹிம் லோடியை தோற்கடித்தது பானிபட் போர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் கருவி எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தலா வருமானம். இந்த தலா வருமானம் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா பர் கேபிட்டா இன்கம் சொல்லுவாங்க. பர் கேபிட்டா இன்கம் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா ஒவ்வொருட மக்களோட வாழ்க்கை தரம் அதிகரிக்கும். பர் கேபிட்டா இன்கம் தான் இதுல creating role. Per capita income அதிகமாச்சு அப்படின்னா மக்களோட வாழ்க்கை தரம் அதிகரிச்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து குடியரசுத் தலைவர் தண்டனையை குறைக்கும் அதிகாரம் பற்றி குறிப்பிடும் சரத்து. குடியரசுத் தலைவர் 72, 72. இதே கவர்னர் அப்படின்னா 161 சொல்லுவாங்க. கவர்னர் அப்படின்னா 161. குடியரசுத் தலைவர் அப்படின்னா 72. 72ல என்ன பண்ணலாம்? இந்த குடியரசுத் தலைவர் மரண தண்டனையை கூட குறைக்கலாம், ஒத்தி வைக்கலாம் அப்படின்லாம் சொல்றாங்க. பர்டானிங் பவர் ஆஃப் பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பர்டானிங் பவர் ஆஃப் பிரசிடென்ட், தண்டனையை குறைக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ குடியரசுத் தலைவரின் தண்டனையை குறைக்கும் அதிகாரம் பார்த்தோம் அப்படின்னா ஆர்டிகல் 72 அப்படின்னு சொல்றாங்க, 72. அடுத்து match the following. Tropical evergreen forest. Tropical evergreen forest அப்படின்னா சொல்லலாம், அதாவது அயன மண்டல பசுமை மாறா காடுகள் எங்க இருக்கும் அப்படின்னா ரோஸ்வுட். ரோஸ்வுட் தான் அயன மண்டல பசுமை மாறா காடுகள். ரோஸ்வுட், டிராபிக்கல் எவர்கிரீன் ஃபாரஸ்ட் அப்படின்னா ரோஸ்வுட்னு சொல்றாங்க, அயன மண்டல பசுமை மாறா காடுகள். அடுத்து வந்து டிராபிக்கல் டெசிடியஸ் ஃபாரஸ்ட் அப்படின்னா அதாவது அயன மண்டல இலையுதிர் காடுகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இலையை உதிர்க்கிறது எது அப்படின்னு பார்த்தோம்னா தேக்கு, தேக்கு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஒன் டீக் வுட் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் டிசர்ட் வெஜிடேஷன் அப்படிங்கிறது பாலைவன டிசர்ட்ல வாழக்கூடிய தாவரங்கள். பாலைவன தாவரம் அப்படின்னா அகேஷியா சொல்லலாம், அகேசியா. அப்போ 3க்கு 2 அகேசியா, கற்றாழை, இதெல்லாமே பாலைவன தாவரங்கள். அடுத்து வந்து டைடல் வெஜிடேஷன், ஓத தாவரங்கள். ஓத தாவரங்கள் அப்படின்னா சுந்தரவனம், சுந்தர மரங்கள் அப்படின்னு சுந்தர்பன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓத தாவரங்கள் அப்படின்னா சுந்தரி. அப்போ 4க்கு 3 அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் ஏ, ஆப்ஷன் ஏ 4 1 2 3. ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சாவே அது மேத்ஸ் ஃபாலோவிங்ல ஈஸியாக சொல்லிடலாம். டிராபிக்கல் எவர்கிரீன் ஃபாரஸ்ட் அப்படின்னா அயனமண்டல பசுமார காடுகள் அப்படின்னா ரோஸ்வுட், ஓகேவா, ரோஸ்வுட். அடுத்து டிராபிக்கல் டெசிடியஸ் ஃபாரஸ்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டீ குட் சொல்லலாம். டிசர்ட்னா பாலைவன தாவரங்கள், அகேஷியா. டிசர்ட்னா பாலைவன தாவரங்கள், அகேஷியா. டைடல் வெஜிடேஷன் அப்படின்னா சுந்தர்பன்ஸ். அப்போ 3க்கு 1. அப்போ ஆப்ஷன் பார்த்தோம் அப்படின்னா சார் 4க்கு 3 அப்படின்னு பாருங்க, 4 1 2 3 அப்படின்னு சொல்லி 4 1 2 3. இந்தியாவின் மிக குறைவான நில எல்லை. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் மிக குறைவான நில எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு எது? அதாவது which country sharing minimum land border, மினிமம் பவுண்டரி இல்லை லேண்ட் பார்டர் பவுண்டரி அப்படின்னு சொல்லலாம். மினிமம் பவுண்டரியை வந்து எந்த நாடு பகிர்ந்து கொள்ளுது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இதில் ரெண்டு கொஸ்டின் பார்க்கலாம். அதிக அளவு நில எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு அப்படின்னா வங்காளதேசம். வங்காளதேசத்தோட மொத்தம் எவ்வளோ நில எல்லையை பகிர்ந்து கொள்ளுது அப்படின்னு பார்த்தோம்னா 4156 கிலோமீட்டர். 4156 கிலோமீட்டர். இது அதிகமான மேக்சிமம் அப்படின்னு கேட்டால் ஆன்சர் வந்து வங்காளதேசம். மினிமம்னு இங்கே கேட்டிருக்காங்க, அதனால ஆப்ஷன் வந்து டி, ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தானில் மொத்தம் எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தோம்னா 106 கிலோமீட்டர். அப்போ ஆப்கானிஸ்தானில் மொத்தம் 106 கிலோமீட்டர் மினிமம் நில எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு அப்படின்னா 106 கிலோமீட்டர். நள்ளிரவிலும் சூரியன் உதிக்கும் நாடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நார்வே. நள்ளிரவிலும் சூரியன் உதிக்கும் நாடு அப்படின்னு பார்த்தோம்னா நார்வே சொல்லலாம். அடுத்து கோமதி எந்த ஆற்றின் துணை ஆறு அப்படின்னு பார்த்தோம்னா Gomati is the tributary of Ganga அப்படின்னு சொல்றாங்க. கங்கா ரிவர் அப்படின்னு சொல்றாங்க. கோமதி எந்த ஆற்றின் துணை ஆறு அப்படின்னா கங்கா நதியின் துணை ஆறு. கேரளா கடற்கரையை தமிழ்நாடுடன் இணைக்கும் கணவாய் எது? Which pass connects the coastal plains of Kerala, coastal plains of Kerala into Tamil Nadu with Tamil Nadu அப்படின்னு பார்த்தோம்னா பாலக்காட்டு கணவாய் தான் கேரளாவை தமிழ்நாட்டுடன் இணைக்கும். கேரளா கடற்கரையை தமிழ்நாட்டுடன் இணைக்கும் கணவாய் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாலக்காட்டு கணவாய். Thank you.